நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல் இப்ப பாத்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாத பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி முழுமையா நம்ம விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம் இந்த செப்டம்பர் மாதத்தோட நிறைய விஷயங்கள் நடக்க இருக்குது அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு கிரகங்களின் பெயர்ச்சி இருக்கக்கூடிய மாதம் அப்படின்னா அந்த செப்டம்பர் மாதம்தான் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பதிமூணாம் தேதி செவ்வாய் பகவான் ஆகிறார் செப்டம்பர் பதிமூணு செப்டம்பர் பதினான்கு அப்படிங்கிறது சுக்கிரன் பயிற்சி ஆகிறார் அடுத்து செப்டம்பர் பதினாறு புதன் பகவான் ஆகிறார் அடுத்து செப்டம்பர் பதினேழு சூரியனும் பார்த்தீங்கன்னா அடுத்த ராசிக்கு பயணம் போகிறார் அப்போ இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதமான மாற்றங்கள் கிரகத்தின் மாற்றம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் பல்வேறு விதமான மாற்றங்களை முன்னேற்றங்களையும் எதிர்பார்க்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது யா எந்தெந்த ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத விரிவாக தெளிவாக இப்போ நம்ம பார்க்கலாம் இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம் சுவாதி நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பல்வேறு விதமான கனவுகளோடு வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்குது சுவாதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா பிறருக்காக நிறைய விஷயங்களை எடுத்து சொல்லக்கூடியவங்க கலகலப்பாக பேசக்கூடிய தன்மை உண்டு தனக்கு தெரிந்ததை மற்றவங்களுக்கு எடுத்துரைக்கும் ஆற்றல் அப்படிங்கிறது நிறையவே உண்டு நிர்வாக இயக்கங்களில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு தொழிற்சாலைகள் அதே போல் நிர்வாகத்துறையில் பணியாட்கள் அவங்கள்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா பக்குவமாக பேசக்கூடிய அமைப்பும் வேலை வாங்கக்கூடிய தன்மையும் இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இவங்களை பொறுத்த வகையில் பிரம்மாண்ட சிந்தனை பெருமுயற்சி அப்படிங்கிறதெல்லாம் அவங்க நிறையவே இருக்கும் இந்த காலகட்டத்தில் எது இருக்குது அப்படின்னா மனசில் ஆசைப்பட்ட விஷயத்தெல்லாம் செய்யணும் அப்படின்னு பெருமுயற்சி எடுப்பீங்க அதற்கான விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதமாக தான் இருக்குது அதே நேரத்தில் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு குழந்தைகளோட உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பெருமுயற்சி எடுத்துக்கிட்டு இருப்பீங்க அவங்களோட முன்னேற்றம் குறித்து அதீத யோசனை உங்கள்கிட்ட இருந்துக்கிட்டு இருக்கோம் அது சார்ந்த விஷயங்களுக்கு நல்ல தீர்வு அப்படிங்கிறதும் கிடைக்கும் உங்களோட வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் காண வேண்டிய மாதம் இந்த மாதம் தொழில் வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும் துலாம் ராசி காலச்சக்கரத்தின் ஏழாவது ராசியாக இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது செப்டம்பர் மாதம் என்ன மாதிரி கிரக மாற்றங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம விரிவாக பார்க்க இருக்கிறோம் அந்த வகையில் துலாம் ராசி அப்படின்னா சுக்கிரனோட ஆதிக்கம் நிறைய இருக்குது சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசியாகவும் இருக்குது துலாம் ராசியை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா தனக்காக வாழ்ந்ததை விட பிறருக்காக வாழ்கிறது அப்படிங்கிற ஒரு அமைப்பு பார்த்திங்கன்னா துலாம் ராசிக்கு நிறையவே உண்டு இவங்களுக்காக ஒரு விஷயத்தை செஞ்சுக்கணும் அப்படின்னா செஞ்சுக்க மாட்டாங்க திட்டம்லாம் போடுவாங்க யோசிப்பாங்க நல்லா நல்லாயிருக்கும் ஆனால் அதை செயல்பாட்டுக்களை வராது ஆனால் மற்றவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா முதல் அப்படி நின்று உதவக்கூடிய குணம் அப்படிங்கிறது உண்டு அது மட்டும் இல்லாமல் தனக்கு தெரிஞ்ச விஷயத்தை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்குறது தெரியப்படுத்துறது அப்படிங்கிறத வெளிப்படையா பேசக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது துலாம் ராசிக்குனே உண்டான ஒரு சிறப்பு துலாம் ராசியை பொறுத்த வகையில நேர்மை உண்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ராங்கா பிடிச்சு வச்சுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு துலாம் ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் ராசிநாதன் அப்படிங்கிற ஒரு பத்தாம் இடம் தொழில் ஸ்தான அமைப்புகளை பெற்றிருக்கிறார் அது எந்த காலகட்டம் வரையின்னு பார்த்தோம்னா செப்டம்பர் பதினாலாம் தேதி வரையும் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பத் பதினான்காம் தேதிக்கு பிறகு பதினோராம் இடம் ஷிஃப்ட் ஆகிறார் இது ஒரு அமைப்பு இப்போ எது சார்ந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா துலாம் ராசி அன்பர்களோட எண்ண ஓட்டங்கள் எல்லாமே வேலை தொழில் வருமானம் இதுதான் மெயின் அடிப்படை இப்போ வேலையை பற்றிய சிந்தனை என்ன நல்ல நல்ல வேலை கிடைக்கணும் நல்ல வருமானம் எடுக்கணும் தொழில் நல்லபடியாக தொழிலை செய்யணும் நல்ல வருமானத்தை ஈட்டணும் வியாபாரம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுல தான் அதிகப்படியான அக்கறையும் முயற்சியும் எடுத்துக்கிட்டு இருப்பீங்க உங்கள் ஆசைப்படி நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த கிரக மாற்றங்களால் ஏற்பட்டிருக்கு இதுல ஒரு விஷயம் என்னன்னா உங்களோட ஆசைகள் எண்ணங்கள் கனவுகள் சார்ந்த விஷயங்கள் காண முயற்சிகள் அப்படிங்கிறது நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வந்து அதே நேரத்துல குரு பகவானோட குரு பார்வை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்குது ராசிக்கு உங்களுடைய அமைப்புகளை இப்ப நீங்க பார்த்துக்கணும் ஏன்னா பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கிறார் அவரோட வந்து இணைவு பெறுவார் யார் சுக்கிரன் வந்து இணைவு பெறுவார் அப்ப கேது அப்படிங்கிறவர் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் கேது தசையோ கேது புத்தியோ நடக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்கோணும் ஏன்னா பதினோராம் இடங்கிறது ஆசைகள் எண்ணங்கள் கனவுகள் நீண்ட நீண்ட நெடுநாள் முயற்சி செஞ்ச விஷயங்கள் எதிர்பாராத மாற்றங்கள் திருப்பங்கள் நடக்கக்கூடிய ஒரு இடம் ஒரு அமைப்பு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஒன்லி லாபஸ்தானம் லாபஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்து ராசிநாதன் அங்கே போய் அமர்றாரு அப்படின்னா என்ன ஆகும் கொஞ்சம் உழைச்ச உழைப்புக்கான ஊதியம் அந்தஸ்து கெளரவம் ஆசைகள் எண்ணங்கள் நிறைவேறதில் கொஞ்சம் தடை தாமதங்களை ஏற்படுத்துவார் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது அதே பதினோராம் அதிபதியும் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அதே காலகட்டத்தில் இருக்குது அப்போ என்னென்னா கொஞ்சம் கவனமாக செயல்படணும் எப்போ அப்படின்னு பார்க்கணும் செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் கவனம் அவேர்னஸ் எடுத்துக்கணும் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் ஏன்னா கேது பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால எடுத்துக்கணும் ஏன்னா சின்ன சின்ன தடங்கல்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பணங்காசு குடுக்கல் வாங்குற விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அதே போல் நீங்கள் எதிர்பார்த்தது ஒன்று நடக்கிறது ஒன்றாக சில நேரங்களில் மாற்றங்களை ஏற்படுத்தும் இந்த கேது பகவானோட இணைவு ஏற்படுறதுனால இந்த விஷயங்கள் நடக்கும் அப்போ கொஞ்சம் தான் இந்த காலகட்டத்தை கையாளணும் எப்போ செப்டம்பர் பதினான்காம் தேதிக்கு பிறகு அது வரையும் தொழில் முயற்சிகள் வேலை முயற்சிகள் எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக இருக்கோம் அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க மற்றபடி லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கான லாபம் அப்படிங்கிறது தடை அப்படிங்கிறது உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா வித விஷயமும் இல்லை துணிந்து நீங்கள் செயல்படக்கூடிய அமைப்பு இருக்குது என்ன ஆனாலும் குரு பார் குரு பகவானின் குரு பார்வை அம்சமாக இருக்குது அதனால் இந்த காலகட்டம் நீங்கள் பயன்படுத்திக்க வேண்டிய தான் ஓகேங்களா சின்ன சின்ன தடைகள் தாமதங்களை பார்த்து பின்னோக்கி போகாமல் கொஞ்சம் முன்னோக்கி போய் உங்களோட வேலை தொழில் வருமானம் சார்ந்த விஷயத்தில் ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய காலகட்டம் இது அடுத்து பார்த்தோம்னா குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் அவேர்னஸ் எடுத்துக்கோங்க அடுத்து உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைப்படுது ஏன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் பக்ரமம் அடைந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் அதே நேரத்தில் சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா அடிக்கடி உங்களுக்கு கொஞ்சம் மனச்சோர்வுகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகும் எல்லாம் இருந்து இல்லாது போகிற ஒரு ஃபீலிங் ஃபீலிங்கும் ஒரு தோற்றம் பிம்பம் ஏற்படும் அதனால் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க மற்றபடி உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு நல்ல காலகட்டம்தான் ஆமாம் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அதே நேரத்தில் ஏழுக்குடைய செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதிமூணாந்தேதி உங்களுடைய ராசிக்கே வந்துடுவார் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும் அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும் ஒற்றுமை அதிகரிக்கும் நண்பர்கள் கூட்டாளிகள் சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்கும் போட்டி பந்தயங்களில் ஜெயிப்பீங்க ஆமாம் எதிரிகள் உங்கள் வசமாவார்கள் நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி பகை மறந்து பகை மறந்து பாராட்டக்கூடிய ஒரு தன்மை இதெல்லாம் வந்து ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்குது ஓகே இப்படிப்பட்ட சூழ்நிலைகளோடு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா என்ன விதமான வழிபாடு கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும் விநாயகர் வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செஞ்சுக்கிடுவாங்க வாழ்க்கைக்கு ரொம்ப சிறப்பாக இந்த காலகட்டத்தை கடந்து போயிடலாம் மத்தபடி ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னா துலாம் ராசியை பொறுத்தவரையில சின்ன சின்ன குழப்பங்களோடு வாழ்க்கை நகரும் ஒரு பயத்தோடவே இருக்கிறது மாதிரி சில பேருக்கு இருக்கும் வேலையை திடீர்னு வேலையை விட்டு தூக்கிடுவாங்களோ வேலை இல்லாம போயிடுமோ வருமானம் இல்லாம போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குமே தவிர மற்றபடி நீங்கள் பயப்படுற அளவுக்கு இந்த காலகட்டம் அப்படி சூழ்நிலைகள் இல்லை உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் அடுத்து வெளிநாடு வெளியூர் யோகங்கள்லாம் நல்லா இருக்குது போல் பிரயாணங்கள் மூலமாக நல்லா இருக்குது தொழில் சார்ந்த அமைப்புகள் நல்லா இருக்குது வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்லையும் நீங்கள் முயற்சிகள் எடுக்கலாம் நல்லா இருக்கு ஆமா அரசு காரியங்கள் கொஞ்சம் நீங்கள் ஒன்று எதிர்பார்த்து ஒரு முயற்சி எடுத்துருப்பீங்க அங்கே நடக்கிறது ஒரு மாதிரியாக இருக்கும் அதனால் கொஞ்சம் தள்ளி போட்டு செய்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும் இவை அனைத்தும் கோச்சார ரீதியான கிரக மாற்றங்களால் ஏற்படக்கூடிய பலன்களாக இருக்குது அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்குது என்ன தசாபத்தி அமைப்புகள் ஓடுது எது சாதகமான சூழ்நிலையை தருது இதில் இருக்கக்கூடிய மாற்றங்களுக்கும் இதில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் அந்த பிறப்பு ஜாதகத்தில் ஜாதக ரீதியாக எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்து இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கணும் அடுத்து பாருங்கள் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் எப்படி இருக்க போகுது சித்திரை நட்சத்திரம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்கும் கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கை கொடுக்கும் வேலை வாய்ப்புகள் நல்லாயிருக்கும் அது மட்டும் இல்லாமல் பாருங்கள் வருமானம் சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும் தன்னம்பிக்கை தைரியம் வளரும் ஆமாம் வரண் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது கணவன் மனைவி ஒற்றுமைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது விரிசல் இருந்தால் ஒற்றுமை அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் நல்லா இருக்குது இளைய சகோதர உறவுகள் உங்களுக்கு உதவி செய்வாங்க அவங்களோட நட்புறவு பாராட்டக்கூடிய ஒரு நல்ல நிலை உருவாகும் அடுத்து பாருங்கள் சுவாதி நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது குழந்தைகளோட உடல் ஆரோக்கியம் குறித்து கொஞ்சம் கவலைப்படுவீங்க உடல் ஆரோக்கியம் மேம்படுறதுக்கான முயற்சிகள் எடுப்பீங்க குழந்தைகளோட பள்ளி கல்வி சார்ந்த விஷயங்கள் ஆமாம் இதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுக்க வேண்டிய நிலை அப்படிங்கிறது இருக்குது அடிக்கடி நீங்கள் பார்த்தீங்கன்னா துர்கையம்மன் வழிபாடு பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஆழ்மனத எண்ணங்கள் பிரமாண்டமான ஆசைகள் கனவுகள் சார்ந்த முயற்சிகளை உங்களோட தசாபுத்தி அமைப்புகள் பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு அதுக்கான முயற்சிகள் எடுங்க ஆனால் சூழ்நிலைகள் ரொம்ப சாதகமாக இருக்குது அடுத்து பாருங்கள் விசாக நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்க அப்படின்னா வெளிநாடு வெளியூர் பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்குது தொழில் முயற்சிகள் நிறைய எடுப்பீங்க ஆமாம் தொழில் சார்ந்த சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய முயற்சிகள் நிறைய எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அது இதுல வேலை வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய அமைப்பும் அப்படிங்கிறது சாதகமாக இருக்குது சில பேருக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகும் ஆமாம் இந்த குழப்பங்கள் வந்து போகும் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்ன தடுமாற்றங்களும் குழப்பங்களும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சின்ன சின்ன குழப்பங்களும் தடுமாற்றங்களும் இருக்கும் இது ரொம்ப நாளைக்கு இருக்கக்கூடிய அமைப்பு இல்லை இது பார்த்தீங்கன்னாக்க வர செப்டம்பர் பதினாலாம் தேதிக்கு பிறகு நல்ல மாற்றம் ஏற்படும் அதனால் வருமானம் சார்ந்த விஷயமும் நல்லா இருக்க போகுது குடும்பமும் சுபிச்சமாக இருக்கக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்கு இப்படிப்பட்ட விஷயங்களோடு இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு அமைஞ்சிருக்கு நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்